திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் நான்கு. விடியற்காலையில் மகளிரிடையே நடக்கும் உரையாடலில் கிளி போல மொழி பேசும் நம் தோழியர் அனைவரும் வந்துவிட்டனரோ என்றும், தேவர்களுக்கு ஒப்பற்ற அமுதமானவனை, மறைகள் பேசுகின்ற மேலான பொருளை, கண்களுக்கு இனியவனை பாடி மனம் கசிந்து உள்ளம் உருகி நிற்கின்றோம் என்று தங்களது உயர்ந்த பக்தி நிலையை இங்கு எடுத்து காட்டுகின்றனர். இது போன்ற வரிகள் இப்பாடலில் அமைந்துள்ளது. திருச்சிற்றம்பலம். உன்னித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம். விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம். உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து, உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய், துயிலேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் மூலமும் தெளிவுரையும் மெயின் வீடியோவில் உள்ளது. இத்திரையோரம் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.